சில நேரங்களில் நம்மால் கவனிக்கப்படாமல் போகும் தருணங்களே மிக அழகானவை. இது தன் பாட்டியிடம் இருந்து ஆனந்தத்தின் உண்மையை கற்றுக்கொண்ட ராமின் கதை. ஒரு சனிக்கிழமை மாலை நேரம் ராம் தனக்கு பிடித்த ஆன்லைன் கேம் விளையாடிக் கொண்டிருந்தான். அவன் டீம் கடைசி ரவுண்டில் இருந்தது. இன்னும் ஒரு வெற்றி வந்தால் லீடர் போர்டில் முதலிடம். அவனின் விரல்கள் வேகமாக கீபோர்டில் பறந்தன. இதயம் வேகமாக துடித்தது. அடுத்த அறையில் அவனது பாட்டியின் சக்கர நாற்காலி தரையில் இருந்த துணியில் சிக்கிக் கொண்டது. அதனால் பாட்டி மெதுவாக, ராம், இந்த சக்கர நாற்காலியை நகர்த்த உதவ முடியுமா என்றார். இன்னும் சில நிமிடங்களில் வெற்றி அவனுடையது. அதனால் ராம் சிறிது தயங்கினான். ராம் கடந்த வாரம் தனது பாட்டி இரவில் நீண்ட நேரம் அவனுக்காக ப்ராஜெக்டுக்கு உதவி செய்ததை நினைத்து பார்த்தான். ராம் ஆழமாக மூச்சுவிட்டு கேமை பாஸ் செய்து பாட்டியிடம் சென்றான். இருவரும் சேர்ந்து சக்கர நாற்காலியை நகர்த்தினர். பாட்டி சிரித்தபடி நன்றி என்றார். ராம் திரும்பி வந்து பார்த்தபோது கேம் முடிந்துவிட்டது. அவனுடைய டீம் ராம் இல்லாமல் தோற்றுவிட்டது. ராமிற்கு சிறிது வருத்தம் இருந்தாலும் இவன் அவனுடைய பாட்டி மாலை சூரிய மறைவை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டிருந்ததை பார்த்து ஆனந்தப்பட்டான். இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம்: சில வெற்றிகள் கோப்பையோ பதக்கமோ கொடுக்காது, ஆனால் வாழ்நாள் முழுதும் மகிழ்ச்சி இருக்கும். விளையாட்டைத் தாண்டி ஆனந்தத்தைக் கண்ட ராமைப் போல இந்த கதையின் மகிழ்ச்சியை நீங்களும் பரப்புங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.